நேரா மோடியை கூட்டிட்டு வரணும், இல்லைன்னா ஸ்டாலினை கூட்டிட்டு வரணும். பழைய மார்க்கெட் எவ்வளோ பரவாயில்ல.
இல்ல இல்ல.
போட்டாச்சு, போட்டு கட்டியாச்சு.
மார்க்கெட்டு மிதக்குது, மார்க்கெட்டு மிதக்குது. பாளையங்கோட்டை மார்க்கெட்டு, பாளையங்கோட்டை மார்க்கெட்டு. 40 கோடி பட்ஜெட், 40 கோடி. முட்டளவு தண்ணி
கைட்டு உடைச்சிடலாம், கைட்டு உடைச்சிடலாம், கைட்டு உடைச்சிடலாம், கைட்டு உடைச்சிடலாம், கைட்டு உடைச்சிடலாம்.
40 கோடி.
இந்த பாருங்க, பில்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு.
மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க.
உழுது எல்லா கடையும் உள்ள உழுது.
கடை பூரா உடஞ்சி எல்லாரும் சொந்த வச்சிருக்காங்க.
கையில எதுவுமே இல்ல,
வெறும் கை.
மழை பெய்யும் போது தண்ணி அதிகமாக இருக்கு. பொதுமக்கள் நடந்து வர முடியல. ரெண்டாவது கட்டிடங்கள் சரியில்லை. கைட்டு இப்படி உடைச்சாலே வந்துடுது. இந்த பாருங்க நிலவரம் எப்படி இருக்கு. எங்களுக்கு இருக்க பயமாவே இருக்கு. அதிகமாக கூட்டம் கேற சேர எங்களுக்கு பயமா இருக்கு. கூட்டம் எப்படி இதுதான் பயமா இருக்கு. கவலம் பாருங்க, இந்த பாருங்க, கைட்டு உடைச்சா உடைச்சிடலாம்.
இப்போ மழை நீர் வந்து தண்ணி போகிறோம், கொஞ்சம் வெளியே போகிறோமே செய்யுங்க, அவ்வளோதான்.
மேல மாடி தரம் பண்ணணும்.
மேலே மாடி வந்து அவ்வளோ கீறி கீறி இருக்கு. அதை வந்து நாளி ஓடு போட்டு எல்லாம் நீட்டாக வைங்க. மழை தண்ணி போகிற வெளியே போகிறோமே வைங்க, தரமாக தட்டலை.
நல்லா தரமா கட்டல.
ரெண்டாவது அந்த காரு பார்க்கிங் பூரா அவங்க திறந்து விடுங்க. இங்கே வண்டி வந்து அவ்வளோமே இடைஞ்சு பண்ணுது. காரு பார்க்கிங் திறந்து விட்டு அது 4 நாளுக்கு வெத்தலை அவங்க இருந்தாலும் வண்டியில் தான் வராங்க. பொதுமக்கள் கீழே இறங்கி வர முடிக்காங்க. அதில் அந்த வண்டி தான் கொஞ்சம் அர்ப்பணி பண்ணுங்க.
இல்ல, முழுவதும் வேலையை முடிக்காம உங்களை வந்து இங்க வந்து துரத்தி விட்ட மாதிரி துரத்தி விட்டு.
துரத்தி விட்டுருக்காங்க. ரெண்டாவது அந்த பாருங்க, இந்த இடைஞ்ச வந்து ரொம்ப இடைஞ்சல், பொதுமக்கள் வந்து வாங்க வர முடியல. ரெண்டாவது பாத்ரூமுக்கு திறக்கல, தண்ணி வசதி இல்லை, அதை கொஞ்சம் திறந்து கொடுங்க. நேற்றுலாம் ஒரு அம்மா வந்து நான் பாத்ரூம் எங்கே போனுச்சு, இங்கனே வெளியே போயிட்டு ஒன்றும் செய்ய முடியல. நான் அள்ளி வெளியே ஒன்று போட்டிருக்கேன். அதில் பாத்ரூம் வசதி, பாத்ரூம் இருக்குது, ஆனால் தண்ணி இல்லை. தண்ணி கொஞ்சம் செஞ்சு செய்யுங்க. கிருஷ்ணகுமார், ரைட், கிருஷ்ணகுமார்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை காந்தி மார்க்கெட்டு வியாபாரி செய்யதலி. நாங்கள் புது பில்டிங் திறந்து 10-12 நாளாக ஆச்சு பார்த்துக்கோங்க. வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. பல லட்ச ரூபா டெபாசிட்டு கட்டி பலாயிரம் ஜிஎஸ்டியோட சேர்த்து வாடகையும் கட்டணும். நேற்று பெஞ்ச மழையில் மார்க்கெட்டே தத்தளிச்சு போயிருக்கு. ஒரு மக்கள் உள்ளே வர மாட்டேங்காங்க. பொதுமக்கள் உள்ளே வந்து வியாபாரம் பார்க்கக்கூடிய அளவில் கிடையாது. 4 வாசல் இருக்குது. 4 வாசலும் பயங்கரமான தண்ணி வாய்க்கால் மேலே ஓடுது. நாங்கள் டெபாசிட்டு கட்டி வாடகையும் கட்டி நாங்கள் எந்த அடிப்படையில் வியாபாரம் பார்க்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது? எங்களை நம்பி உள்ளே பாருங்க, 5 பேர் வேலை பார்க்காங்க, சம்பளம் எப்படி கொடுக்க? அதனால் முதலமைச்சரை சொல்லி நாங்கள் குற்றப்படலை. இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், பாளையங்கோட்டை எம்எல்ஏ என்ன செய்தாங்கன்னு தெரியல. ஒரு மார்க்கெட்டு புதுசாக முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு. இவ்வளோ பெரிய சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை இருக்குது. பொதுமக்கள் வர மாட்டேங்காங்க. கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் செலவில் பில்டிங் கட்டியிருக்காங்க. பில்டிங் பாதி கீறலாவும் இருக்குது. தண்ணி ஆறா ஓடுது. இதை எந்த அதிகாரியும் கண்டுக்கிற மாட்டேங்காங்க. கரூரில் நடந்ததுக்கு அப்புறம் இங்கே பாளையங்கோட்டையில் பில்டிங் இடிஞ்சு விழுதா இல்லை கீழே கீழே அன்றை கொண்டு சரிஞ்சு விழுதாங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகளும் முதலமைச்சரும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வியாபாரிகளை காப்பாற்றுங்க. இல்லைன்னா பல வியாபாரி தற்கொலை பண்ணி செத்து போயிடுவான். அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் கவனத்தோடு இதை பார்த்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிடுங்க. தண்ணி வசதி முதல்ல தளம் போட்டு ஃபுல்லாக இது பண்ணணும். மேலே ஏற்கனவே பழைய மார்க்கெட்டில் செட்டு போட்டிருந்தாங்க. அந்த செட்டை போட்டு தந்தால் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் வசதியாகவும் இருக்கும். பேர் செய்யதலி பாளையங்கோட்டை.
லைட்டா கையை மட்டும் காமிக்க அந்த பக்கம்.
காட்டு.
இசக்கியப்பன்.